கொடுக்கிற தெய்வம் கூரையை பொத்துக்கொண்டு கொடுக்கும் என்பார்கள். ஆனால் ஜெகதீசனுக்கு அள்ளி கொடுக்க வந்த தெய்வம் கூரையையும் பொத்துக்கொண்டு வரவில்லை, பாறையையும் பெயர்த்து கொண்டு வரவில்லை. நடுத்தெருவில் காரில் ஏறிக்கொண்டு வந்தது. பிற்பகல் நேரம். அதனால் பேருந்து நிறுத்தத்தில் கூட்டமே இல்லை. அவனை தவிர தாடியும் மீசையுமாக ஓர் ஆசாமி நின்று கொண்டிருந்தான். வெயிலுக்காக தலையில் முண்டாசு கட்டி கொண்டிருந்தான். அப்போது வேகமாக வந்து கொண்டிருந்த ஒரு கார் கிரீச்சிட்டு கொண்டு ஜெகதீசனுக்கு அருகில் வந்து நின்றது. காரில் வந்து லிஃப்ட் தரக்கூடிய பணக்கார நண்பர்கள் யாருமில்லையே என ஜெகதீசன் யோசித்து கொண்டிருந்த போதே பின்னிருக்கையிலிருந்து வெளியே தலையை நீட்டி எட்டி பார்த்த நபர் ஜெகதீசனை ஆச்சரியத்தோடு பார்த்துவிட்டு உற்சாகத்தோடு பேசினார். என்னையா இது, பூசணிக்காய் போல இருந்தவன் இப்படி கொத்தவரங்காய் போல ஆகிவிட்டாய், ஆளே மாறிப்போய் விட்டாயே. உன்னை நாலு நாளாக வலை போட்டு தேடுகிறேன், இன்றைக்காவது பார்க்க முடிந்ததே. என்ன பிரமித்து நிற்கிறாய்? என்னை தெரியவில்லையா? நான் உன்னை போல அடையாளம் தெரிந்து கொள்ள முடியாமலா மாறிவிட்டேன் என்று புன்னகையோடு கூறிய அந்த காருக்கு சொந்தக்காரர் தன்னையே ஒரு முறை பார்த்து கொண்டார். சார், நீங்கள்? சாராவது மோராவது, நான் தானையா சக்கரபாணி. நினைவு வந்ததா? ரங்கூனை விட்டு நீ இங்கே வந்து இரண்டு வருஷம் தானே ஆகிறது, அதற்குள் மறந்து விட்டாயே என்று தட்டி கொடுத்த சக்கரபாணி, அண்ணன் உன்னிடம் கடனாக லட்ச ரூபாய் வாங்கி கொண்டாரே, அதை உன்னிடம் கொடுத்துவிட நான் நாலு நாளாக அலைகிறேன். ஏறு வண்டியில் ஓட்டலில் தங்கியிருக்கிறேன், அங்கே வந்து பணத்தை பெற்றுக்கொள் என்றவாறு காரின் கதவை திறந்தார். ஜெகதீசன் சிரித்தான். சாரி, நீங்கள் தேடுகிற ஆள் நானில்லை, நீங்கள் தவறுதலாக. அந்த மனிதர் திகைத்தார். நீங்கள் சங்கரலிங்கம் இல்லையா? இந்த மூக்கும் கண்களும் அப்படியே உரித்து வைத்த மாதிரி இருக்கிறதே. வாய்விட்டு தன் வியப்பை வெளியிட்டார் அவர். உடம்பிற்கு தலை பிரதானம் என்பது போல முகத்துக்கு பிரதானம் மூக்கு என்று சிலர் ஜெகதீசனை பார்த்ததும் நினைப்பதுண்டு. சின்ன வட்ட முகத்தில் பெரிய குடமிளகாய் போல அவனுடைய மூக்கு காட்சி தந்தது. கண்களில் கருமை அதிகமின்றி மஞ்சளும் வெள்ளையுமாக பூனை கண்களைப் போல இருந்தன. இந்த இரண்டு அடையாளங்களை நம்பியே வந்தவர் ஜெகதீசனை சங்கரலிங்கம் என்று எண்ணிவிட்டார். தான் அப்படி சொன்னது ஜெகதீசனை கேலி செய்வது போல தோன்றியிருக்குமோ என்று மன்னிப்பு கோரும் பாவனையில் அவனை நோக்கினார். ஜெகதீசனுக்கு அவருடைய தவிப்பு புரிந்திருக்க வேண்டும். புன்னகையோடு, என்ன சார் செய்வது, சிருஷ்டி விசித்திரத்தில் எங்காவது இப்படி ஓர் அபூர்வ ஒற்றுமை இருக்கிறது என்றான். மன்னித்து கொள்ளுங்கள் சார், நான் என்று தடுமாறினார் அவர். பரவாயில்லை சார்.
வந்தவர் ஏதோ யோசனையில் தயங்கினார். சார், உங்கள் அண்ணன் தம்பி வேறு உறவினர் யாராவது? அவருடைய எண்ணத்தை அறிந்து கொண்ட ஜெகதீசன், இல்லை சார், என் உறவினர்களில் யாரும் ரங்கூனில் இருந்ததில்லை. சங்கரலிங்கம் என்ற பெயர் கூட ஒருவருக்கும் இல்லை என்றான் நிதானமாக. ஓ, நான் வரேன் சார். கைகூப்பி விட்டு காரின் கதவை சாத்திய சக்கரபாணி கிளம்பினார். என்ன உங்கள் முகம் ரொம்ப பிரகாசமாக இருக்கிறதே? அதிர்ஷ்ட சீட்டில் லட்ச ரூபாய் கிடைத்தாற் போல ஆனந்தமாக இருக்கிறீர்களே, என்ன விசேஷம் என வினவிக்கொண்டே காயத்ரி கணவனிடம் காப்பியை கொடுத்தாள். ஜெகதீசன் காப்பியை அருந்தாமலேயே கண்களை லேசாக மூடி லட்ச ரூபாயை உதறிவிட்டு வந்த நேர்மையின் மதிப்பு கோடி பெருமானமுள்ளதோ என மனதில் கணக்கு போட்டான். அதனால் நியாயத்துக்கும் சத்தியத்துக்கும் என்றைக்கும் மதிப்பு உண்டு. என்ன நீங்களாக பேசிக்கொள்கிறீர்கள் என்றாள் காயத்ரி. ஒன்றுமில்லை என்றவன் நடந்த சம்பவத்தை சிரித்து கொண்டே கூறினான். ஆச்சரியத்தோடு கேட்டுக்கொண்டிருந்த காயத்ரி முடிவில் எரிச்சலோடு அவனை நோக்கினாள். வலிய வந்த ஸ்ரீதேவியை உதறித் தள்ளிவிட்டீர்களே, அங்கலாய்ப்புடன் சொன்ன மனைவியை பார்த்து ஜெகதீசன் சிரித்தான். என்ன சொல்லுகிறாய் நீ? லட்ச ரூபாய், அடேயப்பா, எத்தனையோ செலவுகளை சமாளிக்கலாமே. ம், அதன் மதிப்பு உங்களுக்கு தெரியவில்லையே. மதிப்பு நன்றாக தெரிந்து விட்டதே, நீயே சொன்னாயே கோடி ரூபாய்க்கு சமம் என்று. காயத்ரி ஒன்றும் புரியாதவளாக விழித்தாள். ஜெகதீசனே மேலும் தொடர்ந்தான். காயத்ரி, என்ன பேச்சு பேசுகிறாய்? நம்முடைய பணமாது? யாருக்கோ சேர வேண்டியதை நான் பெற்றுக்கொள்ளுவதா என்றான் ஜெகதீசன். ஒவ்வொருத்தன் எத்தனையோ தகிடுதத்தம் செய்கிறான். நீங்கள் திருடவில்லை, சுரண்டவில்லை. அதுவாக கொடுக்க வந்ததையாவது வாங்கி கொண்டிருக்க கூடாதோ? பொய் சொல்லி வாங்கிக் கொள்வதும் திருட்டுக்கு சமம்தானே? ம்ஹும், உனக்கு தெரியாமல் இல்லை. பணத்தாசை உன்னை இப்படி ஆட்டி வைக்கிறது என்று வெறுப்போடு முகத்தை சுளித்தான். காயத்ரிக்கும் தான் நினைப்பது தவறு என்று தெரிந்தாலும் அவர்கள் அனுபவிக்கும் வறுமையும் சேர்ந்து வலிய வந்த செல்வத்தை உதறிவிட்டாரே என்ற ஏக்கத்தை உண்டாக்குகிறது. நேர்மையாம் நேர்மை, அதனால் கண்ட பலன் என்ன? பெருமூச்சு விட்டபடி தங்கள் உடைகளையும் வீட்டையும் பொருள்களையும் அதிருப்தியோடு பார்த்து கொண்டாள். கணவனுடைய குறைந்த வருமானத்தில் நான்கு ஜீவன்களுக்கு வசதியாக வாழ முடியாவிட்டாலும் ஏதோ அப்படி இப்படியாக சமாளித்து கொண்டு குடித்தனம் நடத்தி வந்தாள் காயத்ரி. அவளது மனநிலையை உணர்ந்து ஜெகதீசன் வெறுப்பை மறைத்து கொண்டு அனுதாபத்தோடு, உனக்கு தெரிந்தது அவ்வளவுதான் என்று தன் பேச்சை முடித்து கொண்டான். எதையோ பறிகொடுத்தவளைப் போல் காயத்ரியின் முகம் அமைதியில்லாமல் சுருங்கிவிட்டது. கைக்கு எட்டாத பணத்தை நினைத்து வருந்தினாள். அக்கிரம வழியில் சம்பாதிப்பவர்களின் வாழ்க்கை தரத்தையும் தங்களது ஏழ்மையையும் ஒப்பிட்டு பார்த்து கணவனை சாமர்த்தியம் இல்லாதவர் என நொந்து கொண்டாள்.
மறுநாள் காலை ஜெகதீசன் அலுவலகத்திற்கு செல்லும் வரை இருவரும் பேசாமலேயே அவரவர் வேலைகளை கவனித்தனர். ஜெகதீசன் சென்றதும் அன்று இரவு சமையலுக்கு சில சாமான்கள் தேவையாக இருந்ததால் தன் வீட்டு வேலைகளை முடித்துக்கொண்டு இரண்டு குழந்தைகளையும் பள்ளிக்கு அனுப்பிவிட்டு கடைக்கு கிளம்பினாள். வழக்கமாக வாங்கும் மளிகை கடைக்குள் நுழைந்தாள். கடை முதலாளி சாப்பாட்டுக்கு சென்று விட்டார். கடை பையன் அவளுக்கும் முன்னதாக வாங்க வந்திருப்பவர்களுக்கு சாமான்களை நிறுத்தியும் அளந்தும் கட்டி கொண்டிருந்தான். ஒருவனாக பலருக்கு எடுத்து கொடுத்து கொண்டிருந்ததால் சிறிது நேரமாகும் என காயத்ரிக்கு தோன்றியது. ஒரு பக்கத்தில் போடப்பட்டிருந்த பெஞ்சின் மீது உட்கார்ந்து கொண்டாள். அடுத்திருந்த கடைக்கு அன்று விடுமுறை நாள். அதனால் பூட்டி இருந்தது. அந்த கடையின் வாசலில் இரண்டு பேர் உட்கார்ந்திருந்தனர். அவர்கள் மெதுவாக பேசிக் கொண்டிருந்தாலும் காயத்ரி உட்கார்ந்திருந்த பெஞ்சுக்கு அருகில் இருந்ததால் தெளிவாக காதில் விழுந்தது. கடையிலிருந்த மற்றவர்கள் பையன் சரியாக அளக்கிறானா என கவனித்து கொண்டும் தங்களுக்குள் ஏதோ பேசிக்கொண்டும் இருந்தார்கள். காயத்ரி பெஞ்சுக்கு பின்னாலிருந்த பலகையின் இடுக்கு வழியே பார்த்தாள். இரண்டு பேர் தாடியும் மீசையுமாக உட்கார்ந்திருந்தார்கள். முதல் நாள் கணவன் சொன்ன சம்பவத்தில் சங்கரலிங்கம் என்ற அதே பெயர் அவர்களது பேச்சில் அடிபட்டதால் தான் இந்த அளவுக்கு உற்று கவனித்தாள் காயத்ரி. என்ன கோபி, கவனிச்சையா அந்த ஆளை? நல்லா கவனிச்சேன். ஆனா கோபி சொல்லி முடிப்பதற்குள் முதல் ஆசாமி குறுக்கிட்டான். எப்படி மலை போல இருந்த ஆள் மரப்பாச்சி மாதிரி ஆயிட்டான் பாத்தியா? முன்னே போல இருந்தால் நமக்கு நாலு ஆள் தேவையாயிருக்கும். இப்ப நான் ஒருத்தனே ஃபூன்னு ஊதினா போய் விழுந்துடுவான். ம், பொய் சாட்சி சொல்லி நம்மை கம்பி எண்ண வச்சானே, அவனை சும்மா விடுவேனா? ம், குறைந்தது ஆறு மாசமாவது ஆஸ்பத்திரியில கட்டிலோடு கட்டிலாய் விழுந்து கிடக்கணும் அப்படி. காயத்ரிக்கு தூக்கி வாரி போட்டது. அட என்னடா நீ ஒருத்தன், இதை பாரு, நாம தேடுற ஆளு இவன் இல்ல, இவன் யாரோ ஒரு அப்பாவி மனுஷன் பாவம். காயத்ரியின் உடம்பில் சிலிர்த்தது. என் என்ன இவன் இல்லையா? அந்த மூக்கும் பூனைக்கண்ணும் அச்சாய் அடையாளமாய் தெரியுதே. இல்லேடா இல்ல, ஜாடை என்னவோ அப்படி ஒத்து போயிருக்குது அவ்வளவுதான். அந்த சங்கரலிங்கத்துக்கு யாரோ லட்ச ரூபாய் கொடுக்கணுமாம். அந்த ஆளு நேத்து பஸ் ஸ்டாண்டில் இவன்கிட்டே வந்தான், காரில் வந்தான். நம்மளை மாதிரி அவனும் ஏமாந்து விட்டான். பணத்தை வாங்கிக்கொள் என்கிறான். இவன் நான் இல்லைன்னு சொல்லிவிட்டான். அப்படியா? நிசமாவாடா? ஆமாடா ஆமா. ஒருவேளை உன்னை அடையாளம் கண்டுகிட்டு பொய் சொல்லியிருப்பானோ? சி, உனக்கு ரொம்ப சந்தேகம். இந்த தாடியும் மீசையும் அதோட நேத்து தலையில முண்டாசு வேற கட்டியிருந்தேன், கொஞ்சம் கூட தெரியாது.
இவன் சங்கரலிங்கம் இல்லைன்னு சொல்லிட்டானா? இவன் பேரு ஜெகதீசனாம் என்ற கோபி முதல் நாள் சம்பவத்தை விவரமாக நடுநடுவே சிரிப்போடு தன் நண்பனுக்கு சொல்ல ஆரம்பித்தான். காயத்ரிக்கு எல்லாம் விளங்கிவிட்டது. சங்கரலிங்கம் என்பவனை தேடி சம்பத்து மட்டும் வரவில்லை, ஆபத்தும் கூடவே வந்திருக்கிறது. கணவன் ஜெகதீசன் தானே சங்கரலிங்கம் என்று ஏமாற்றி பணத்தை பெற்று கொண்டிருந்தாள். ஐயோ, நினைக்கவே பயமாக இருந்தது. அவள் உடல் பீதியில் நடுங்கியது. சட்டென்று எழுந்தாள். படபடக்கும் நெஞ்சோடு பரபரப்புடன் நடந்தாள். கடைக்கார பையன், அம்மா அம்மா இங்கே வாங்கம்மா, என்ன வேணும் என்று கூவி அழைத்தான். அவள் திரும்பி கூட பார்க்காமல் வீட்டை நோக்கி நடந்தாள். நேர்மையினால் கண்ட பலன் என்ன என்று கணவனை மனம் நோகும்படி பேசினாளே, இப்போது புரிந்துவிட்டது. கணவனின் உயிர், தன்னுடைய மாங்கல்யம், இவை இரண்டும் என்று இதை சொல்லி மன்னிப்பு கோரத்தான் கணவனை தேடி ஓடினாள் காயத்ரி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.